அப்புறம் காலை உணவு, காலை உணவு சாப்பிட்றது அப்படிங்கிறது நம்ம வழக்கமா எப்ப பார்த்தாலும் இட்லி, தோசை, பொங்கல், பூரி, மசால் தோசை வேண்டாம். அது என்னைக்கோ வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவோம். உங்க ஊர்ல ரொம்ப பிரபலமான குஷ்பு இட்லி எல்லாம் மறந்துடுங்க தயவு செய்து. நம்மளுடைய இட்லி அப்படின்னா வாரத்துக்கு ஒரு நாள் நல்ல மாப்பிள்ளை சம்பா அரிசியில சிகப்பு கலர்ல இட்லி இருக்கட்டும். இட்லி வெள்ளையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஒரு நாள் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருக்கேன். அந்த நண்பர் வீட்டுக்கு அவரை பார்க்கறதுக்கு இன்னொரு ஒரு வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே என்னை கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கேயோ இவனை எங்கேயோ பார்த்துருக்கோமே சார், நீங்க தானே அந்த சோசியல் மீடியா எல்லாம் பேசுவீங்களே அப்படின்னு அந்த அம்மா என்கிட்ட ரொம்ப பிரியமா பேச வராங்க. அப்போ அவங்க கூட ஒரு பையன் நிற்கிறான். அந்த பையன் அவன் ஏதோ ஃபோனில் நோண்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு என்னைய தெரியாது, அவன் உலகத்தில் நான் கிடையாதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் அந்த பையனை இழுத்து பிடிச்சிட்டே, இவர் தான்டா, டே இவர் தான்டா, நம்ம வீட்டில் தோசையெல்லாம் அப்படி சுடுவோம்ல, வரகரிசிலாம் பண்ணுவோம்லன்னு ரொம்ப வேகமாக இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்பவுமே தெரியும் ஏதோ சம்பவம் நடக்க போகுதுன்ட்டு. அவன் உடனே என்னை அப்படி முகத்தை அப்படி பார்த்துட்டு அப்படி பார்த்துட்டு ஒரே வார்த்தை கேட்டான், நீங்கள் தான் அந்த இட்லி தோசையெல்லாம் அழுக்காக்குனதா, அழுக்கு தோசை அழுக்கு இட்லி ஆக்கணும் நீங்கள் தானா அப்படின்னா. எனக்கு அப்படியே நெஞ்சு வலிச்சிருச்சு. ஏன்டா டே அழுக்கு தோசைண்டியடா, அது கம்பு தோசைடா, அது மாப்பிள்ளை சம்பா தோசைன்னா அவனை பொறுத்த வரைக்கும் வெள்ளையெல்லாம் சிறப்பு, மற்றதெல்லாம் அழுக்குன்னு அவன் ஸ்கூல்ல படிச்சிருக்கான். இது காலகாலமாக நம் மண்டைக்குள் திணிக்கப்பட்ட மிக தவறான ஒரு விஷயம், மிக மிக தவறான விஷயம். இட்லி தோசை எல்லாம் நல்ல சாம்பல் நிறத்துல நல்ல சிகப்பு நிறத்துல இருக்கட்டும், அதுதான் சத்து. உளுந்த தொலியை நீக்காம முழு உளுந்தோட சிகப்பரிசியில மாப்பிள்ளை சம்பா அரிசியில ஒரு தோசை சுட்டு பாருங்க, அதனுடைய சுவை சாப்பிட்டவர்களுக்கு தான் தெரியும். அதுக்கு தொட்டுக்கொள்ள கருவேப்பிலை சட்னியோ இல்ல தக்காளி சட்னியோ இல்ல வெங்காய சட்னியோ அப்படியான துவையலை வைத்து சாப்பிடணும். நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி சாப்பிடலாம். மீதி அஞ்சு நாள் காலையில் நல்லா ஒரு கப்பு நிறைய சுண்டல், இல்லை நிறைய காய்கறி துண்டு, நல்லா சாலட் மாதிரி காய்கறி துண்டு, இல்லை காய்கறிகள்லாம் போட்டு ஒரு சூப்பு. அன்னைக்கு ஒரு நண்பர் வந்து, இல்லை இல்லை நான் உனக்கு ஒரு நல்ல காலையில் நல்ல எனர்ஜி ஃபுட்டாக கூட, அவரே டாக்டர், அவர் காலையில் வந்து நல்ல ஒரு கப்பு நிறைய மாதுளம்பழம், ஒரு கனிந்த வாழைப்பழம், அப்புறம் முந்தைய தினம் ஊற வைத்த ஒரு ஐந்து ஆறு பாதாம், கொஞ்சம் போல காஞ்ச திராட்சை, இதெல்லாம் ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சு ஸ்மூதி அப்படின்னு பேர் அதுக்கு. நல்லா வாழைப்பழம், கனிந்த வாழைப்பழம், மாதுளம்பழம், காஞ்ச திராட்சை, முந்திரி பருப்பு, இதெல்லாம் போட்டு ஒரு கப்பு கொடுத்தாங்க. வயிறார நிறைஞ்சது. ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் வண்டி ஓட்டிட்டு வந்தோம். ஒரு பசியும் இல்லை, அவ்வளவு ஒரு கப்பான. அது மாதிரி காலையில சாப்பிடணும். ஸோ சுண்டல், பழத்துண்டுகள், காய்கறி துண்டு, சூப்பு, இல்லை எக் இருக்கா, நல்லா மெலிந்திருக்கிறா குழந்தை, நல்லா புரோட்டீன் நிறைய வேணுமா, ரெண்டு முட்டை, இல்லை சார் நான் முட்டை சாப்பிட மாட்டேன், பன்னீர், அப்படி ஏதாவது காலை உணவா இருக்கணும். நான் இப்படி ஒரு கூட்டத்தில் சொல்லி முடிச்சுட்டு ஒருத்தர் இருந்துச்சார், சரி சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே இட்லிக்கு பக்கத்துல இல்ல தோசைக்கு முன்னாட இதெல்லாம் சாப்பிட்டு பழகி போன கூட்டம். அப்படி இருக்கக்கூடாது. இதுதான் breakfast, இதுதான் காலை உணவு. அப்படி சாப்பிட்டா பதினொன்றரைக்கு பசிக்கும்.
பன்னெண்டு மணிக்கு பசிக்கும், பசித்தால் நல்ல உடம்பு. பன்னெண்டு மணிக்கு ஒரு கொய்யாப்பழத்தை சாப்பிட்டுக்கலாம், இல்ல ஒரு பாதி ஆப்பிள் துண்டை சாப்பிடலாம். உங்களோட பேக், லேப்டாப் பேக் உள்ள ஒரு கையாப்பழமோ ஆப்பிளோ போட்டு கொண்டு போறதுல தப்பே இல்லை. எடுத்துட்டு அப்போ ஒரு தேநீர் குடிக்கலாம், இல்ல அப்போ வெயில் நேரமா இருந்தா ஒரு கப் மோர் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி நம் உணவு இருக்கணும்.